வந்திருக்காங்க. இணைய வழி மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ வந்து ச- நம்ம பாராளுமன்றத்தில் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றம் செய்யப்பட்டது. ஸோ இந்த மசோதாவோட நோக்கம் என்ன, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் என்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ ஆன்லைனில் வந்து நிறையா கேம்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரம்மி கேம் விளாட்றது, நிறையா கேம்ஸ் இருக்குது. ஸோ நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி இதுலேருந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம உள்ளே கொண்டு போய் நமக்கு தெரியாமலே நம்ம வந்து பணம் போடுறது, மற்றவங்கள்ட்ட கடன் வாங்கி பணம் போடுறது, அப்புறம் நகைகளை அடகு வச்சு பணம் போடுறது. அதாவது எப்படின்னா ஒரு சின்ன புழுவை போட்டு மீனை பிடிக்கிற மாதிரி ஆசை காமிப்பாங்க. முதல்ல ஒரு சின்ன மீனை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து உள்ளே போட்டுகிட்டே இருப்போம். ஃபைனலாக வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ இது இந்த மசோதா ஏன் இப்போ நிறைவேற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா இடங்கள்ல தற்கொலைகள் நிறைய போயிடுது. ஏன்னா கடன் நிறையா வாங்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களில் பணம் போட்டு குடும்பம் குடும்பமாக தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த ஒழுங்குமுறை ஆஹ், ஒழுங்குமுறை சட்ட மசோதாவானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான தண்டனைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து அவங்களுக்கு மூன்று ஆண்டுகள் வரை வந்து சிறை தண்டனை வந்து விதி- விதிக்கப்படும். அதே மாதிரி இதில் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஹீரோஸ் அப்புறம் வந்து பிரபலங்களை வச்சு இந்த ஆடுக்கு வந்து வந்து அஹ், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் சிறை தண்டனை. மீண்டும் அதே தவறை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு கோடி வரை வந்து அபராதம் விதிக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.